Hi friends, Royal Fancy ஈரோட்டிலேருந்து இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா வந்து covering chain collections. Covering chain collections நம்ம கடையிலேருந்து ஒரு ஆர்டர் ஆஃபர் போட்டிருக்கோம். என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் வந்து பழைய செயின் covering chain பாருங்கள். இது வந்து என்னோடய கடையில் வந்து ஒரு ரெண்டு நாளாக கடையில் போர்டு போட்ட ஆஃபர் பார்த்தீங்கன்னா, பழைய பழைய covering செயினில் ஒரு அஞ்சு செயின் கொடுத்தீங்கன்னாக்கா ஒரு புது covering செயினை ஒன்று ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். ஒரு ரூபா கூட கொடுக்க தேவையில்லை. பழைய செயினில் அஞ்சு covering chain கொடுக்கணும். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்கள், ரெண்டு நாளாக கடையில் போர்டு போட்டதில் வந்த கலெக்ஷன்ஸ் தான் இது. பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பழைய செயின். பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அஞ்சு அஞ்சு செயின் கொடுத்துட்டு உங்கள்கிட்ட எந்த செயின் இருக்கோ, முறுக்கு செயின், கோதுமை செயின், கொடி மாடலு, பட்டை செயின், கேரளா மாடல், எந்த மாடலாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் நான் கலெக்ட் பண்ண செயின் ரெண்டு நாளாகவே பாருங்கள். எல்லாமே பழசு பழைய covering chain இதெல்லாம் பாருங்கள். எல்லாமே பழசு தான், எதுவுமே புதுசு கிடையாது. எல்லாமே பழைய covering chain யூஸ் பண்ண செயின் கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. அஞ்சு செயின் கொடுத்தாங்கனாக்கா வந்து நம்ம வந்து ஒரு புது covering chain வந்து மாற்றி கொடுத்துருவோம். பாருங்கள், உங்களுக்கு என்னென்ன மாடல் இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே கலெக்ஷன்ஸ் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. சாம்பிளுக்கு நான் ஒன்று ஒன்று எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே கலெக்ஷன்ஸ் தான். எல்லாம் பாக்ஸில் இருக்குது. கீழே வந்து பாக்ஸ் எல்லாமே கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு கேரளா மாடல் இருக்குது, அப்புறம் டிவி கட்டம் இருக்குது, மின்மினி இருக்குது, கோதுமை செயின் இருக்குது, பட்டை செயின் இருக்குது, முறுக்கு செயின் இருக்குது, பால் செயின் இருக்குது. மாடல்ஸ் ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது பாருங்கள். இங்கேயும் இருக்குது பாருங்கள். இதில் பார்க்கலாம் ஒன்று ஒன்று மாடல் என்னென்ன மாடல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து இது பாருங்கள், முறுக்கு செயின் மாடலில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா முறுக்கு செயின். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இது இது பாருங்கள், இது ஒரு மாடல். இது பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக ஹோல்ஸ் வச்ச மாதிரியான ஒரு மாடல். இது கேரளா மாடல் மாதிரி வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தாலிக்கொடி மாதிரி இருக்குது பாருங்கள். இது ஒரு தாலிக்கொடி மாடல். தாலிக்கொடி மாடலில் வந்து நைஸ் இருக்குது, அப்புறம் திக்னஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு சைஸ் இருக்குது பாருங்கள். இதில் தாலிக்கொடியில் நைஸ் இருக்குது, திக்னஸ் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோதுமை செயின் இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கோதுமை செயின். அப்படியே கலெக்ஷன்ஸ் நான் கிட்டே காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு எந்த மாடல் தெரியும் அப்படியே. அப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை செயின் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு ஈரோட்லேருந்து லோக்கல்லேருந்து யாராவது பார்க்குறீங்க அப்படின்னாக்கா வந்து கடைக்கு நேராக வாங்க. உங்கள்கிட்ட இருக்க பழைய அஞ்சு செயின் அஞ்சு பழைய செயினை கொடுத்தீங்கன்னாக்கா ஒரு புது செயின் ஒரு ரூபா கூட கொடுக்க தேவையில்லை. இது வீடியோக்காக பண்ணுறது கிடையாது. ரியலாகவே நம்ம கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அஞ்சு பழைய செயின் கொடுத்தீங்கன்னா ஒரு புது செயின் வாங்கிக்கலாம். ஒரு ரூபா கூட கொடுக்க நீங்கள் தேவையில்லை. ஓப்பன் சேலஞ்ச் பண்ணுறேன் பாருங்கள். இது எல்லாமே கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுலேயே பாருங்கள், இந்த மின்மினி செயின் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நடுவில் வந்து ஒரு பாக்ஸ் பாக்ஸாக கொடுத்துருப்பாங்க. இது இதோட பேர் வந்து மின்மினின்னு சொல்லுவாங்க. அது இதெல்லாம் நிறைய ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க மாடல். தாலி கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து நீங்கள் இதெல்லாம் தனியாக ஒரு கடையில் உங்கள் லோக்கல் கடையில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு மூ இரநூத்தம்பது ரூபா முந்நூறுவாய்க்குமே எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம இதெல்லாம் வந்து அஞ்சு பழைய செயின் கொடுத்துட்டா ஒரு புது செயின் கொடுக்குறோம். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு வாங்கிக்கலாம். தனியாக எனக்கு பழைய செயின் இல்லை அப்படின்னாக்கா ஒன் ஃபிஃப்டி பே பண்ணி கூட வாங்கிக்கலாம். இல்லை வெளியூர்லேருந்து பார்க்குற கஸ்டமர் யாராவது இருந்தீங்கன்னாக்கா அப்படின்னாக்கா வந்து, ஏன்னா நீங்கள் பழைய செயின் அனுப்பணும், அப்புறம் நான் திரும்ப அனுப்பணும், அதெல்லாம் கொரியர் சார்ஜ் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதுக்கு நீங்கள் ஒன் ஃபிஃப்டி பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கொரியர் சார்ஜோட சேர்த்து இது வந்து டெலிவரி பண்ணிடுவோம் பாருங்கள். இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி தான் வருது. டெலிவரி சார்ஜோட ஒன் ஃபிஃப்டி. இது உங்களுக்கு எந்த மாடல் வேணுமோ எடுத்துக்கலாம். இது சின்னது வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை பெருசு வேணாலும் எடுத்துக்கலாம்.
இந்த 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 மாதிரி எடுத்துக்கலாம் பாருங்கள். தாலிக்கொடியில் உருண்டை முறுக்கு கொடி, முறுக்கு செயின் சொல்லுவாங்க, இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை பட்டை செயின் வேணாலும் பட்டை செயின் எடுத்துக்கலாம் பாருங்கள். பட்டை செயின் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பட்டை செயின் இருக்குது பாருங்கள். பட்டைன்னு சொன்னாலே இந்த மாதிரி பட்டை செயின் இருக்குது. லோக்கல்லேருந்து பார்க்குறவங்க நேராக ஷாப்புக்கு வாங்க. உங்கள்கிட்ட இருக்க பழைய அஞ்சு செயினை கொடுங்க, புதுசாக ஒரு செயின் எடுத்துக்கோங்க. இல்லை வெளியூர்லேருந்து பார்க்குற கஸ்டமர்ஸ் வந்து பழைய செயின், ஏன்னா உங்களுக்கு வந்து திரும்ப நீங்கள் ஒரு கொரியர் சார்ஜ் பண்ணி அனுப்பணும், அப்புறம் திரும்ப நான் ஒரு கொரியர் சார்ஜ் அனுப்பணும், உங்களுக்கு தான் அது வேஸ்ட் செலவு. அதில் வந்து நீங்கள் ஒரே அடியாக புதுசாகவே பை பண்ணிக்கலாம். புதுசாக பை பண்ணிங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் ஒரு செயின். உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு எங்கேயுமே கவரிங் செயின் எங்கேயுமே வாங்க முடியாது. உங்கள் லோக்கல் ஷாப்லேயே கூட கேட்டு பாருங்கள். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து கவரிங் செயின் யாராலையுமே தர முடியாது. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒரு செயின் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இதில் சின்ன சைஸ் வேணாலும் இருக்குது, பெரிய சைஸ் வேணாலும் இருக்குது, எந்த செயின் வேணாலும் எடுத்துக்கலாம். லோக்கல்லேருந்து பார்க்குறவங்க, ஈரோட்லேருந்து பார்க்குறவங்க நேராக கடைக்கு வாங்க. உங்கள் பழைய செயினை கொடுத்துட்டு புது செயின் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கீழே ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.